என்னதான் என்ன பிஜேபி பிஜேபி அறிமுகப்படுத்தினால் கூட நான் இந்த நிகழ்விற்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய பொதுச் செயலாளராக வரவில்லை. முத்தரையர் சமுதாயத்தின் நண்பனாகத்தான் நான் இங்கே வந்திருக்கிறேன். எந்த சமுதாய கூட்டங்களுக்கு போனாலும் நான் அரசியல் பேசுவதில்லை என்பதுதான் நான் எடுத்திருக்கிற உறுதிமொழி. அதனால ஏதோ பிஜேபிக்காரர் வந்துட்டாரு அரசியல் பேசிடுவார்கள், யாரும் மேடையில் இருப்பவர்களோ முன்னால் இருப்பவர்களோ நீங்கள் அச்சப்பட வேண்டாம். ஏன்னா ஒரு சமுதாய நிகழ்வுல எல்லா அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் இருப்பாங்க. அதனால ஒரு கட்சி அரசியல் பேசி அந்த இடத்துல ஸ்கோர் பண்ணிட்டு போறதுக்கு இல்லை இந்த நிகழ்வு. எனக்கு தெரியும், எனக்கு அரசியல் பேசுவதற்கு எனக்கு ஆயிரம் மேடைகள் கிடைக்கும். கிடைக்கிற ஒவ்வொரு மேடையிலும் நான் அரசியல் பேச வேண்டிய அவசியம் இல்லை. நாங்கெல்லாம் அரசியல்ல பணிபுரிகிற தேசியவாதிகள் தான், அரசியல்வாதி இல்லை. நான் அரசியலில் பணிபுரிகிற தேசியவாதி. இந்திய அரசியல்ல கடந்த நூறாண்டுகளாக ஒரு போக்கு இருக்கிறது, ஜாதிகளற்ற சமுதாயம் உருவாக வேண்டும் என்று. அந்த சிந்தனை போக்கே தவறு என்பதுதான் என்னுடைய கருத்து. இந்த ஜாதியை ஒழிக்கணும்னு சொன்னவன் உருவாக்குன ஜாதி பிரச்சனை அளவுக்கு வேற யாருமே இந்த தேசத்துல உருவாக்கி இருக்க மாட்டாங்க. ஜாதியை ஒழிக்கணும்னு சொன்னவங்க தான் ரொம்ப அதிகமான ஜாதி பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறாங்க. சுதந்திரத்திற்கு முன்னாலே எல்லாம் இப்படி ஜாதியை மறைக்கிற ஒழிக்கிற இந்த பேச்சு இடம் இல்லை. விருதுநகர் பக்கம் போனா ஒரு ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பு பெருந்தலைவர் காமராஜரே மரியாதையா எல்லாம் காமராஜ் நாடார் என்றுதான் அழைச்சிருக்கிறாங்க. சுதந்திர போராட்ட காலத்துல பசும்பொன் ஐயாவை எல்லாருமே தேவர் ஐயான்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. வ உ சி அவர்களை மிஸ்டர் பிள்ளைவாள் அப்படின்னு தான் திலகரே கூப்பிடுவாராம். பாலகங்காதர திலகரே மிஸ்டர் பிள்ளை அப்படின்னு தான் கூப்பிடுவாராம். பேர் கூட அவருக்கு தெரியாது. அப்படி எல்லோருக்குமே ஜாதி இருந்திருக்கிறது, ஜாதி பின்னால இருந்திருக்கிறது. அவர்கள் எல்லாம் பெயர்ல ஜாதியை வைத்துக் கொண்டு மனதுல ஜாதியை எடுத்து விட்ட தலைவர். இப்போ அரசியல்ல ஒரு வினோதம் நடக்கிறது, பேர்ல இருந்து ஜாதியை எடுத்துட்டு மனசுக்குள்ள ஜாதியை ஒளிச்சு வச்சுக்கிறது தான் இப்போ உள்ள அரசியலாக இருக்கிறது. அதனால வெளிப்படையாக ஜாதியை சொல்லலாம். சென்ற முறை நான் கூட ஒரு ஒரு கோரிக்கையாக வைத்த இந்த சமுதாயத்திற்கு, தமிழ்நாட்டில் மையமான பகுதியில ஒரு முத்தரையர் கலை கோட்டம் ஒன்று வைங்க. அந்த முத்தரையர் கலை கோட்டத்துல இந்த சமுதாயத்தை பற்றி அனைத்து வரலாறுகளும் அந்த பிக்டோரியல் டெபிக்ஷன் என்று சொல்லுவாங்களே அந்த மாதிரி இருக்கணும். இந்த இலக்கிய தரவுகள் அங்க இருக்கணும், கல்வெட்டுகளுடைய காப்பி அங்க இருக்கணும், அங்க நடுவுல கம்பீரமா பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையருடைய சிலை அங்க இருக்கணும். அப்போ இந்த நேஷனல் ஹைவேஸ்ல பயணம் போகிற அத்தனை பேரும் அதை பார்த்து செல்லணும், அதை பார்த்து செல்லணும். என்ன நினைக்கிறோம், நம்ம சமுதாயத்தினுடைய பெருமையை நமது சமுதாயத்துக்குள்ளேயே நாம் பேசிக் கொண்டிருந்தால் போதும் என்று நினைக்கிறோம். அப்படி இல்லை. ஒவ்வொரு ஜாதியுமே தங்கள் சிறப்பு அம்சங்களை மற்றவர்களுக்கும் சொல்லி தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. மற்றவர்களிடமிருந்து நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ள வேண்டிய பொறுப்பும் இருக்கிறது. அதனால அப்படி ஒரு பிக்சோரியல் அந்த டெபிக்ஷன் என்று சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு கலை கோட்டம் ஒன்றை உருவாக்க வேண்டும் என்று சொன்னேன்.
ஆனால் நான் தமிழ்நாடு முழுக்க சுற்றுப்பயணம் செய்து வருகிறேன். கட்சி பணியாகவும் சரி, சமுதாய பணியாகவும் சரி. பல்வேறு சமுதாயங்களை பார்த்து நான் வியந்து போயிருக்கிறேன். நீங்க மதுரையில தேப்போ மீனாட்சி சுந்தரனார்னு ஒரு பல்கலைக்கழக துணைவேந்தர் இருந்தார். அதற்கு அப்புறமா மு வரதராசனார் வந்தார். அப்போ நிறைய கிறிஸ்தவ கல்லூரிகள் தான் மதுரை பல்கலைக்கழகத்துல இருந்த காலம். அப்ப மதுரை பல்கலைக்கழகம் தான் பேரு, அப்ப காமராஜர் பேர் அப்படி இருந்தாரு. அதை பார்த்து தேப்போ மீனாட்சி சுந்தரன் என்ன பண்ணாரு, இது எப்படி இன்னும் கல்வியை பரவலாக்குவது என்று யோசித்து எல்லா ஜாதி சங்கங்களையும் கூப்பிட்டாங்க. அங்க இருக்கிற நாடாறு, அங்க இருக்கிற யாதவ், அங்க இருக்கிற சௌராஷ்டிரா, அங்க இருக்கக்கூடிய உள்ளமாறு, இப்படி எல்லாம் நாயுடுமாறு எல்லாரையும் கூப்பிட்டு நீங்க ஒரு எஜுகேஷனல் ட்ரஸ்ட் வைங்க, காலேஜ் ஆரம்பிக்கிறதுக்கு அனுமதி கேளுங்க. அப்ப துணைவேந்தரே அனுமதி கொடுத்தலாம். அப்பெல்லாம் அவ்வளவு அதிகாரமிக்க பதவி துணைவேந்தர் இருந்தது. உடனடியாக அதிகாரம் தர்றேன் என்று சொல்லி நிறைய கல்வி நிறுவனங்கள், ஐயா கோபாலகிருஷ்ணன் அவர்களுக்கு என்னை விட நன்றாக தெரியும் வரலாறு தான். மதுரையை சுத்தி பாத்தீங்கன்னா ஜாதிய சமுதாயங்கள் தான் நிறைய கல்வி நிறுவனங்கள் நடத்துறாங்க, பள்ளிக்கூடங்கள் நடத்துறாங்க. அங்க போனீங்கன்னா விருதுநகர்ல நாடார் காலேஜா இருக்கும், அருப்புக்கோட்டையில தேவாங்கர் காலேஜா இருக்கும், சாத்தூர்ல நாயுடு காலேஜா இருக்கும், கோவில்பேட்டையில ரெட்டியார் காலேஜா இருக்கும், ராஜபாளையத்துல ராஜூஸ் காலேஜ் இருக்கும். இப்படி எல்லா சமுதாயங்களுக்கும் பள்ளிக்கூடங்கள் இருக்கு, கல்லூரி இருக்கு. நீங்க ஆச்சரியப்படுவீங்க, இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே பொது சொத்து அதிகமாக இருக்கிற சமுதாயம், பொது சொத்துன்னா காமன் அசெட்னு சொல்றதுல, அந்த சமுதாயத்திற்கான காமன் அசெட் அதிகமா இருக்கிற சமுதாயம் ரொம்ப ஆச்சரியப்படுவோம். தமிழ்நாட்டிலே சௌராஷ்டிரா சமுதாயம் தான் நாலாயிரம் கோடி ரூபாய்க்கான சொத்து அந்த ஒரு சமுதாயத்துக்கு இருக்கு. ஏன்னா அவங்க என்ன செய்தாலும் கூட்டு முயற்சியாக செய்தார்கள். தனிப்பட்டு ஒருத்தர் பொறியியல் கல்லூரி ஆரம்பிக்கிறது இல்லை, கூட்டு முயற்சியாக அந்த சமுதாயமாக சேர்ந்து அதை செய்கிறார். சமுதாயமாக சேர்ந்த ஒரு பாலிடெக்னிக், ஒரு ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் கல்லூரி, ஒரு பெண்களுக்கான கல்லூரி, அவர்களுக்கென்று ஜிம் வச்சிருக்காங்க, கார்டன் வச்சிருக்காங்க. கூட்டு முயற்சி மிக பிரம்மாண்டமான வெற்றியை பெற்றிருக்குது அந்த சமுதாயம். ஆனா எண்ணிக்கை ரீதியா அவங்க எண்ணிக்கை ரொம்ப குறைவு தான். அது அதிகபட்சம் ஒரு லட்சம் கூட இருக்காது. மதுரையில அறுபது எழுபதாயிரம் பேர் இருப்பாங்க, அவ்வளவுதான். ஆனால் அதை வியக்க வைக்கிற அளவுக்கு முன்னேறி காண்பித்திருக்கிறாங்க. அப்படி பல்வேறு தொழில் முனைவோர்ல சில சமுதாயம். நாங்க கூட ஒரு முயற்சி பண்ணோம் மதுரையில. சென்ற இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால மதுரையில இருக்கக்கூடிய சசிகுமார் தெரியும், மதுரையில ஒவ்வொரு ஆண்டும் நூறு பேர் முத்தரையர் இளைஞர்களை முதலாளியாக மாற்றுவது அப்படின்னு ஒரு திட்டம் போட்டு அவங்களுக்கெல்லாம் தொழில் முனைவோர் பயிற்சி கொடுக்கும். வெறும் ஐயாயிரம் ரூபாய் முதலீடு செய்தா என்ன தொழில் செய்யலாம்? என்கிட்ட ஐம்பதாயிரம் ரூபாய் நான் தொழில் முதலீடு செய்ய முடியுங்க, நான் என்ன தொழில் செய்யறதுன்னு எனக்கு தெரியல சொல்லுங்கன்னு சொன்னா அதுக்கு எக்ஸ்பர்ட் இருப்பாங்க. அவங்க எல்லா ஜாதியும் சேர்ந்தவங்களா இருப்பாங்க அந்த நிபுணர்கள், அவங்க அதுக்கு கைட் பண்ணுவாங்க. அப்படி ஒரு இரண்டு மூன்று நிகழ்ச்சி முத்தரையர் சமுதாய இளைஞர்களுக்காக மாற்றணும். தொழில் முனைவோராக இவர்களை ஏற்படுத்தி பொருளாதார வளர்ச்சியை நோக்கி எல்லா சமுதாயங்களையும் எடுத்துட்டு போவது எப்படி? மறவர் சமுதாயத்துக்கு அதே மாதிரி செய்யறோம். கமுதியில போயெல்லாம் நடத்துறோம். அதுக்கப்புறம் சில இளைஞர்கள் முன் வந்தாங்க. இன்னைக்கு அதுல சில பேர் டெக்ஸ்டைல் வச்சிருக்கிறான், சிலர் டீ ஷாப் வச்சிருக்கிறான். இப்படி அவங்க கொஞ்சம் கொஞ்சமா அந்த முன்னேற்றத்தை காண்பிக்கிற ஒரு சூழல் இருக்கிறது. நம்ம நாட்டுல ஒரு பிரச்சனை என்னன்னா, வேலையில்லா பட்டதாரின்னு சொல்லுவாங்க. வேலையில்லா பட்டதாரின்றதை சினிமாவா வேற எடுத்து நம்ம இளைஞர்கள் அதை பெருமையா சொல்ல வைப்பான். பட்டதாரின்னு சொன்னாலே நான் ஏதோ பிகாம் படிச்சிருவேன், எம்காம் படிச்சிருவேன், ஒரு டிகிரியை கையில் வச்சிருவேன், இந்த அரசாங்கம் எனக்கு வேலை கொடுக்கணும், இந்த அரசாங்கத்தோட கடமை எனக்கு வேலை கொடுக்கணும், அப்படி வேலை கொடுக்காட்டி அது அரசாங்கத்தோட தவறு தானே தவிர ஏன் தவறு இல்லை, நான் வேலையில்லா பட்டதாரி என்று சொல்கிற ஒரு போக்கு இருக்கு. இந்த அடிப்படை சுபாவத்தையே நாம் மாற்ற வேண்டும் என்று நினைக்கிறேன். பட்டதாரி என்பவன் வேலை தேடுபவன் அல்லப்பா, ஒரு பத்து பேருக்காவது வேலை கொடுக்கிறவன் தான் பட்டதாரி என்கிற ஒரு புதிய சிந்தனையை உருவாக்க வேண்டும். அதை இந்த முத்தரையர் சமுதாயம் இதை ஆரம்பிக்க வேண்டும் என்று நான் இங்கே கோரிக்கை வைக்கிறேன். இதை செய்ய தகுதி உள்ள சமுதாயமாக நான் இந்த முத்தரையர் சமுதாயத்தை பார்க்கிறேன். இங்க இருக்கிற அந்த வீரியம் வீச்சு நிறைய நாம பழைய வரலாறு பேசுகிறோம், பெருமை பேசுகிறோம். ரெண்டாயிரம் வருஷம் வரலாறு உள்ள ஒரு சமுதாயமாக நாம இருக்கிறோம். இதெல்லாம் பெருமைதான். இந்த பெருமையை உலகுக்கு ஓங்கி சொல்ல வேண்டும் என்பதை நான் முழுவதுமாக ஒற்றுக்கொள் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் நமது எதிர்கால திட்டம் வேண்டும். அரவிந்த மகரிஷி சொல்றார், with the pride in the past, pain in the present, you must plan for the future அப்படின்னு சொல்றார். பழங்காலத்தில் பெருமை கொண்டு நிகழ்காலத்தில் கொஞ்சம் மனசுல வலியோட எதிர்காலத்துக்கு திட்டமிடணும். அதுதான் ஒரு நல்ல சமுதாயத்திற்கு அடிப்படை என்று சொல்றார். அப்ப நம்ம பழங்கால பெருமை நாம பேசுறோம். நான் இந்த சமுதாயத்தை மட்டும் இல்லை, எந்த ஜாதி கூட்டத்துக்கு போனாலும், ரெட்டியார் கூட்டத்துக்கு போனாலும் பழங்கால பெருமை பேசுவாங்க. ஆனால் நிகழ்கால சமுதாயத்தின் மீது நமக்கு வலி இருக்கா? இன்னைக்கு நாம பின்தங்கி இருக்கமே, பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கமே, பண்பாட்டுல உயர்ந்திருக்கோம், பொருளாதாரத்துல பின்தங்கி இருக்கோம், கல்வியில் இன்னும் போதிய உயரத்தை நாம எட்டவில்லை, தொழில் வாய்ப்புகளுக்கு நம்ம இளைஞர்கள் இன்னும் நாம தயாரிக்கல. அப்போ இந்த இடத்தை எல்லாம் எப்படி நிரப்புவது, இதற்கான திட்டம் என்ன என்பதை நாம் ஆழமாக யோசிக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன். நான் வளர்ச்சி அரசியல் தான் பேசுறேன், நான் ஐடென்டிட்டி பாலிடிக்ஸ் பேசுறேன். அடையாள அரசியல் பேசுவதற்கு நான் இங்க வரல, வளர்ச்சிக்கான அரசியல் பேசுவதற்கு தான் நான் அந்த மேடையில வந்து நின்றுக்கிறேன், உங்க முன்னால பேசிக் கொண்டிருக்கிறேன். அதை நோக்கி நாம் போக வேண்டும், அதை நோக்கி நாம் செயல்படுத்தணும். சாதாரண சின்ன சின்ன சமுதாயங்கள், நீங்க உத்தரப்பிரதேசத்துல ஆக்ரா போனீங்கன்னா ஜாத்தவ்னு ஒரு சமுதாயம் இருக்கு. இந்த ஜாத்தவ் யார் தெரியுமா? ரோட்ல உட்கார்ந்து செருப்பு தைக்கிற சமுதாயம். நூறு வருஷத்துக்கு முன்னால இந்த ஜாதவ் ரோட்ல உட்கார்ந்து செருப்பு தைச்சிட்டு இருந்தான். ஆனா ஒரு ஐம்பது ஆண்டுகளாக இந்த ஜாதவ் செருப்பு தைக்கிற தொழிலையே லெதர் எக்ஸ்போர்ட்டா மாத்தி, தோல் ஏற்றுமதியா மாத்தி, பெரிய பெரிய தொழில் பிராண்டுகள் அவங்க உருவாக்கி இன்னைக்கு மிகப்பெரிய பண வசதி உள்ள சமுதாயமாக இன்னைக்கு ஆந்திரால ஜாதவ் சமுதாயம் இருக்கிறாங்க. அந்த சமுதாயத்தை சார்ந்த பெண்மணி தான் ஆந்திராவோட மேயரா இருக்காங்க. அவங்க மெர்சிடிஸ் கார்ல வருது அந்த அம்மா. அவ்வளவு செல்வமும் செல்வாக்கும் எப்படி உருவாச்சு? வெறும் ஜாதி எண்ணிக்கை மாத்திரம் இல்லை, அதை அதை பொருளாதார சக்தியாக அவங்க மாத்தி காட்டினாங்க. இப்படி சின்ன சின்ன உதாரணம் சொல்ல முடியும்.
நான் ஏன் பெரிய வளர்ந்த பெரிய சமுதாயத்தை சொல்லவில்லைன்னா, அவங்க எல்லாம் பாரம்பரியமா வளர்ந்தவங்கப்பா, அவங்க எப்பயுமே பணக்காரங்களா இருந்திருக்காங்க, அவங்க இடத்துக்கு நம்ம போக முடியாதுன்னு நமக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை வந்துடக்கூடாது. அதனாலதான் நம்மை விடவும் கஷ்டப்பட்ட, நம்ம விடவும் பொருளாதாரத்துல பின்தங்கி இருந்த சமுதாயங்களை நான் உதாரணமாக சொல்வதற்கு காரணம், அவர்களாலே முடியும் என்றால் முத்தரையர் சமுதாயத்தால் நிச்சயமாக முடியும். இந்த செய்தியை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ளவில்லை என்றால் தமிழ்நாட்டில் எந்த சமுதாயத்திற்கும் இது புரியாது என்று நான் நினைக்கிறேன். நிச்சயமா இந்த சமுதாயத்துக்கு இது புரிந்து கொள்ளக்கூடிய செய்தி. அந்த வளர்ச்சியை நோக்கி நாம போகணும். அப்ப அரசியல் மூலமாக செய்வதற்கு ஒன்றும் இல்லையா? அடுத்த கேள்வி. பொருளாதார முயற்சிக்கும் கல்வி முயற்சிக்கும் சமுதாயம் தன்னை உச்சத்தில் கொண்டு போய் வைக்கிற முயற்சிக்கும் அரசியல் உறுதுணையாக இருக்கணும், ஊறு விளைவிக்க கூடாது என்பதுதான் அரசியல் செய்யக்கூடிய கடமையா இருக்கு. ஒரு அரசியல்வாதி தொந்தரவு செய்யாம இருந்தா போதும், சமுதாயம் தன்னை முன்னேற்றிக் கொள்ளும். அரசியல் என்பது பிரதிநிதித்துவம் கொடுக்கணும். தம்பி பரதன் சொன்னார் இல்லையா, சரியான கருத்து. உரிய பிரதிநிதித்துவம் கொடுக்கணும், உரிய அங்கீகாரத்தை இந்த சமுதாயங்களுக்கு கொடுக்கணும். இடஒதுக்கீடு முறையின் மூலமாக அந்த சமுதாயம் கல்வியிலும் தொழிலும் மிக உயரத்தில் வருவதற்கு அரசியலும் அரசியல் கட்சிகளும் உதவி செய்ய வேண்டும். இவையெல்லாம் இல்லாமல் ஒரு லட்சிய சமுதாயத்தை உருவாக்கிவிட முடியாது. அதை செய்தே தீரணும். பாரதிய ஜனதா கட்சியில கூட நான் அரசியல் பேசுவதற்காக சொல்லவில்லை. இப்ப மத்தியில ரோகிணி கமிஷன் போட்டிருக்காங்க, ஓபிசி இடஒதுக்கீட்டுக்காக போட்ட கமிஷன். இப்ப இருக்கிற ஓபிசி இடஒதுக்கீடை மூன்றாக பிரிக்கிறாங்க, ஏபிசின்னு. நீங்க எல்லாம் அதையெல்லாம் விளம்பரம் பார்த்து அதற்கு மனு செய்து முத்தரையர் சமுதாயத்தை ஏபிசின்னு எந்த கேட்டகரியில வைக்கிறது என்பதை பற்றி நீங்கள் எதுவும் மனு செய்திருக்கீங்களா என்பது எனக்கு தெரியாது. ஒருவேளை நீங்க ரோகிணி கமிஷன்ல அந்த மாதிரி ஹியரிங்ல மனு செய்திருந்து அந்த கோரிக்கை வைக்கப்பட்டிருந்தால் அதனுடைய ஒரு நகல் என்கிட்ட கொடுங்க. அது நாம கேட்ட அந்த இடத்துல இடம்பெறுவதற்கு என்னாலான முயற்சிகளை நான் செய்ய முடியும் என்பதை என்று இங்க நான் உத்தரவாதமாக சொல்ல முடியும், செய்ய முடியும். ஒருவேளை என்ன சட்டமன்றத்துல வரக்கூடிய சட்டமன்றத்துல அமர்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சா, வாய்ப்பு கிடைத்தால் திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகத்திலேயோ மதுரை காமராஜர் பல்கலைக்கழகத்திலேயோ எப்படி ஐயா பசும்பொன் தேவர் அவங்களுக்கு ஒரு ஆய்வு இருக்கு இருக்கிறதோ அது மாதிரி பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையார் பேர்ல ஒரு ஆய்வு இருக்கை நாம உருவாக்கணும். பெரும்பிடுகு முத்தரையர் ஆய்வு இருக்கை, ரிசர்ச் சேர் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல ராமலிங்கம் மாதிரி உள்ளவங்க கைட் பண்ணலாம், நிறைய பிஹெச்டி உருவாக்கலாம். தேவைன்னா Indian Council for Social Science Research மத்தியில பல்கலைக்கழக மானிய குழுக்கு கீழே இருக்கிற ஒரு அமைப்பு இருக்கு. அதுல நிறைய பணத்தை வச்சுக்கிட்டு சும்மா உட்கார்ந்துருக்காங்க. இது மாதிரி சமுதாய ரீதியான ஆராய்ச்சிகளுக்கு புத்தகங்கள் வெளியிடுவதற்கு அவர்களிடம் நாம் அந்த ஃபண்டை கோரி பெற முடியும். ஆனால் அதற்கு முறையான அமைப்பு தேவை. தமிழ்நாடு முத்தரையர் சங்கத்திலிருந்து கேட்டா தரமாட்டான், ஜாதி சங்கம்ன்றதுனால எந்த ஜாதி சங்கமும் தரமாட்டான்னு வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு கல்வி நிறுவனத்தின் மூலமாக அந்த அந்த ஆய்வுக்கான நிதியை நாம் கோரி பெற்றால் நிச்சயமாக அது கிடைக்கும். அந்த மாதிரியான ஒரு கோரிக்கையை நான் நிச்சயமாக வைக்க முடியும். எங்கள் கட்சிக்குள்ளும் நான் இதை வலியுறுத்துவேன் என்பதை இங்கே நான் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். நான் வரும்போது இன்னொரு முக்கியமான விஷயம் சொன்னாங்க.
வல்லம் கோட்டை மீட்பு அப்படின்னு ஒரு போராட்டம் சமுதாயத்தில் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வல்லம் கோட்டை தான் பெரும்பிடுகு முத்தரையர் அவர்கள் ஆட்சி செய்த இடம், இரண்டாம் தலைநகரமாக இருந்த இடம். அவங்க ஆட்சி செய்தார்கள் என்பதற்கான அத்துணை தரவுகளும் அங்கே இருக்கின்றன. இப்போது அது ஒரு கல்வி நிறுவனத்துக்கு தாரை வார்த்து கொடுக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்னாங்க. இது நிச்சயமாக கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு பிரச்சனை தான். ஒரு கல்வி நிறுவனத்துக்கு கொடுத்ததுனாலேயே அது அவர்களுக்கு சொந்தம் என்று இருக்க முடியாது. சென்னையில மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் இருக்கு, எம்சிசின்னு சொல்லுவாங்க. அந்த கல்வி நிறுவனத்துக்கு ஆயிரத்தி நானூறு ஏக்கர் தமிழ்நாடு அரசாங்கம் பல ஆண்டுகளுக்கு முன்னால கொடுத்திருந்தாங்க. ஆனால் அதே தாம்பரத்துல இந்தியன் ஏர்போர்ஸ், இந்திய விமானப்படை மையம் வரும்போது அதுல ஒரு நானூறு ஏக்கரை எந்த அரசாங்கம் கொடுத்ததோ அந்த அரசாங்கமே இந்திய விமானப்படைக்கு நிலம் வேண்டும் என்று ஒரு நானூறு ஏக்கரை திரும்ப எடுத்துக்கிட்டாங்க. அதனால அரசாங்கத்திற்கு எந்த அளவு கொடுக்கிற உரிமை உண்டோ அதே மாதிரி அதை திரும்ப எடுக்கிற உரிமையும் தமிழ்நாடு அரசாங்கத்திற்கு உண்டு. அதற்கு நிறைய முன் மாதிரிகள் இருக்கின்றன. அதனால இந்த வல்லம் கோட்டை விஷயத்தை நிச்சயமாக நான் ஒரு பாரதிய ஜனதா கட்சிக்காரனாக நான் மனதில் வைத்துக் கொள்வேன். இது உரிய நேரத்தில் உரிய முறையில் உரியவரிடம் சொல்லி தமிழ்நாட்டினுடைய தேர்தல் அறிக்கை குழுவில் நான் இருப்பதால் எங்கள் தலைவரிடம் சொல்லி இது தேர்தல் அறிக்கையிலும் இடம்பெற வேண்டும் என்று நான் வலியுறுத்தேன். அது மாத்திரமல்ல, வல்லம் கோட்டையை மீட்கிற அந்த எந்த ஒரு போராட்டத்திலும் இயக்கத்திலும் என்னையும் நான் ஈடுபடுத்திக் கொள்ள தயாராக இருக்கிறேன் என்பதை நான் இங்கே சொல்லி நிறைவு செய்கின்றேன். பாரத் மாதா கி ஜெய். மாதா கி.